நீங்க வரல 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 வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அடுத்தால எலெக்ஷன் வருது. அப்ப மக்களுக்கு அவர் யாருக்கு சப்போர்ட் கொடுக்குறாரோ அந்த கட்சி ஜெயிச்சாகணும். அப்ப அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ செய்யலாம்னு சொல்லி பண்றாரு. பெருமைத்தக்க விஷயம் தான், வரவேற்கத்தக்க தான். அதாவது பாலிடிக்ஸ் இதுல பார்க்க கூடாது. நமக்கு வேண்டியது சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுவும் செய்யல செய்யல செய்யலன்னு சொல்லிட்டு இருந்தது. பார்த்திருக்காரு. அது நல்ல கண்ணோட்டம். மிச்ச ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டுக்கு தான் அதிக விவசாயம் நம்மகிட்ட இருக்கு. அது விவசாயத்துக்காண்டி ஒரு உதவி பண்ண வர்றாரு. ரெண்டாவது இபிஎஸ் இருக்கும்போது நல்ல விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. இபிஎஸ் வந்து விவசாய குடும்பம்,
இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு மோடி வந்திருக்காப்புல. ஆஹ் இந்தியாவில தமிழ் இந்தியாவிலே தமிழ்நாட்டுல தான் அதிகமா இயற்கை விவசாயம் இருக்கு. அதை வந்து மேம்படுத்துறதுக்காக வந்திருக்காரு. அதை பத்தி நீங்க
பெருமைத்தக்க விஷயம் தான், வரவேற்கத்தக்க தான். அதாவது பாலிடிக்ஸ் இதுல பார்க்க கூடாது. நமக்கு வேண்டியது சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுவும் செய்யல செய்யல செய்யலன்னு சொல்லிட்டு இருந்தது. இப்ப அவரே வாலண்டியர், நம்ம கூட கேட்கல, அவரே வாலண்டியர் விவசாயிகள் எல்லாம் பார்த்து உதவி பண்றேங்கிறாரு. நம்ம அந்த விவசாயம் இருந்தா என்ன சார், நம்ம ஜென்ரேஷன் பெருகிட்டே போய் தவிர விவசாயம் பெருகாம இத்தனை நாள் இருந்தது இல்ல. அப்ப இது தூரத்து பார்வையில பார்த்திருக்காரு. அது நல்ல கண்ணோட்டம். மிச்ச ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டுக்கு தான் அதிக விவசாயம் நம்மகிட்ட இருக்கு. கனிவளம் எல்லாமே நம்மகிட்ட தான். காடு மரம் செடி கொடியில இருந்து நீங்க ஆரம்பிச்சு விவசாயத்துல ஆரம்பிச்சு நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கோம். அதுக்கு அவர் வந்து மீண்டும் நம்ம விவசாயிகள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க ஏற்கனவே, இனிமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு உண்டான உதவியை பண்ணுங்க அப்படின்னு. அவரும் பார்த்தாரு, சரி ஒரு ஸ்டேட் வந்து கீழே இறங்கி போக கூடாது, ஒரு ஒரு விவசாயம் இருந்தா தான் நம்ம சாப்பிட்டா தானே சார் வேலைக்கு போக முடியும். அந்த விவசாயம் இல்ல, அது விவசாயத்துக்காண்டி ஒரு உதவி பண்ண வர்றாரு. ரெண்டாவது எல்லாரையும் அங்க கூப்பிட்டு பேசுறதுக்கு போல கோயம்புத்தூருக்கே வந்திருக்காரு. அப்ப விவசாயம் மேல அவருக்கு தொலைநோக்கு பார்வை இருக்குங்கிறத நான் நினைக்கிறேன்.
இபிஎஸும் ஒரு விவசாயியா இருந்துதான் அரசியலுக்கு வந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சது எப்படின்னு மோடியும்
இல்ல, இது வந்து சாதாரண ஒரு விவசாயத்துல இருக்கிறதுனால ஒரு அந்த அதுக்குண்டான மரியாதை இவர் கொடுக்கணும் அப்படிங்கிற முறையில தான் கொடுத்திருக்காரு. மிச்ச மினிஸ்டரை விட இவருக்கு விவசாயம் இதுல இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. ரெண்டாவது நீங்க இவர் பீரியட்ல இருக்கும்போது விவசாயத்துக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்திருந்தார். ஓபிஎஸ் இருக்கும்போது நல்ல இபிஎஸ் இருக்கும்போது நல்ல விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. ரெண்டாவது ஒரு விவசாய குடும்பம், இபிஎஸ் வந்து விவசாய குடும்பம். அப்ப அந்த விவசாயிகளை பத்தி அவருக்கு நல்லா தெரியும். இன்னும் நம்ம அவரை கூப்பிட்டு தெரிஞ்சுக்கலாமே, விவசாயத்தை பத்தி, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள விவசாயத்தை பத்தி அவர் தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிற ஒரு இதுல கூப்பிட்டு மரியாதை நிமித்தமாக பேசியிருக்கலாம், கூப்பிட்டு இருப்பாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் நாலு மாசத்துக்கு முன்னாடி கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்திருந்தாரு மோடி. இப்போ வந்து இப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டே இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு
நீங்க வரல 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 வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அடுத்தால எலெக்ஷன் வருது. அப்ப மக்களுக்கு அவர் யாருக்கு சப்போர்ட் கொடுக்குறாரோ அந்த கட்சி ஜெயிச்சாகணும். அப்ப அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியுமோ செய்யலாம்னு சொல்லி பண்றாரு. ரெண்டாவது இது வந்து தனிப்பட்ட முறையில பார்க்க கூடாது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அவர் ஒண்ணு ஒண்ணும் செஞ்சிருக்கிறார். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு அவங்க என்ன கோரிக்கை வச்சாங்களோ அது கேட்டிருக்காரு. நான் இதுக்கு முன்னால நிறைய பேட்டிகளை முன்னாலே சொல்லியிருக்கேன், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலேயே. அதாவது இவர் வந்தோடனே என்ன செஞ்சா என்ன செஞ்சாருன்னு கேட்கக்கூடாது. படிப்படியா அவருடைய பத்து வருஷத்து லைஃபை பார்க்கணும். இப்போ உள்ள ரன்னிங்ல போயிட்டு இருக்காரு. அப்பவும் தொய்வு இல்லாம எல்லா இடமும் போய் எல்லா மக்களுக்கும் எல்லா தேவை அப்படிங்கிறது பண்றாரு. ஆஹ் இயற்கை சம்பந்தத்துக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தது, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு தமிழ்நாடு சார்பாக இது வந்து பாலிடிக்ஸே பார்க்க கூடாது. ஒரு குடி ஒரு குடி ஒரு ம- ஒரு பிரதமர் ஒரு மக்களுக்காக செஞ்சிருக்காரு. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஜெயிச்சு வரும்போது தமிழ்நாட்டுக்கு அவர் செஞ்சிருக்கிறாருங்கிறத நம்ம அந்த விஷயத்துல பாலிடிக்ஸ் பார்க்காம பாராட்டுறதுதான் நல்லது. அனைத்து கட்சிகளும் பாராட்டணும்.
இப்போ தொடர்ந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு வர்றது பிஜேபி எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கும்? ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுல இப்பதான் BJP நல்லா வளர்ந்து.
இல்ல, பிஜேபிக்கு அதுக்கப்புறம் கட்சி சார்பா விட்டுருங்க. முதல்ல அவ- அவர் ஒரு குடிமகன் இல்லையா, குடிமகனா பார்க்கணும். நம்ம பிஜேபின்னு பார்க்காம ஒரு குடிமகனா அவரை பார்த்தோம்னா ஒரு குடிமகனுக்கு என்ன தேவை, என்ன அஹ், அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அதை பார்க்கறது தான் ஒரு ஃபர்ஸ்ட் குடிமகனோட கடமை. அதுக்கப்புறம் தான் பிரதமர். பிரதமர் வந்து ஒரு நாட்டுக்கு என்ன செய்யணும், தமிழ் நம்ம ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது அவருடைய பொறுப்பு. ரெண்டாவது, மூணாவது கட்சி சார்பா நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை ஜாஸ்தி ஆகும். சில பேருடைய ஓட்டுக்கள் சரியும். இவங்களுக்கு அதுக்காண்டி ஆட்சி எப்படி பாருலாம் சொல்ல முடியாது. இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு பதினோரு பர்சன்ட் இருந்துச்சா இந்த திருப்பி ஒரு பதினேழு, பதினெட்டு, இருபது அந்த மாதிரி கொஞ்சம் பெர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது அவர் இப்படி மாதிரி பண்ணும்போது இவருக்கு கூட்டணி இப்ப சேர்றதுக்கு வரக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு அவரு கூட கூட்டணி சேர்றதுக்கும் ஆட்கள் இருக்கு. கண்டிப்பா அது எல்லாமே ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியும்.
ஓகே, இப்போ டிவிகேல பாத்தீங்கன்னா விஜய் எஸ்ஐஆருக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சு எல்லா எல்லா மாவட்டத்திலும் நடத்துனாங்கல்ல, அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு?
அது நீங்க அந்த இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி கூட்டம் போட்டாங்க இல்லையா, கல்வி திருவிழாவும் கல்வி அறிவு திருவிழா, அதுக்கு உள்ள கூட்டத்தோட பல மடங்கு கூட்டம் ஜாஸ்தியா வந்திருக்கு.
அறிவு கல்வி அறிவு
அஹ் உடனே கூட்டம் கூடினா ஓட்டு கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறதுக்கு தப்பு. கண்டிப்பா கூ- ஒருத்தனை பிடிக்காம ஒருத்தர் வருவாங்க, ஒருத்தர் மேல பாசம் வைக்காம வருவாங்க. ஒரு நம்ம வீட்டுல ஒரு ஆள் நினைச்சது கட்சி சார்பா யாருமே இல்ல, எல்லாமே கு- கு- அண்ணன் தம்பி சகோதரி இந்த மாதிரி தான் நம்ம இருக்கோம். அதனால கண்டிப்பா டிவிகேல உள்ளவங்களுக்கு வந்து அஹ் ஆர்ப்பாட்டத்துக்கு எல்லாரும் ஒத்துழைச்சிருக்காங்க. ஆனா இவ்வளவு எல்லாரும் கரூர் நிகழ்ச்சிக்கு அப்புறம் அவர் வரமாட்டாரு, என் ரோட்டுக்கு வரமாட்டாரு, இறங்க மாட்டாருன்னு சொல்லி இவ்வளவு டென்ஷன்லயும் அவர் வந்திருக்காருல்ல, அது பெரிய விஷயம் இல்லையா? இதை நம்ம பாராட்ட தான் செய்யறோம். அதாவது ஒரு யங்ஸ்டர், அவர் வயசு என்ன, இந்த டேலண்ட் வந்து உதயநிதிக்கு இருக்கா, இதே ஏஜ் இதே உதயநிதி இருக்காரு, அவருக்கு இல்லாத ஒரு ஸ்பீட்னஸ், ஒரு ஃபாஸ்ட். ரெண்டாவது அ, அ, நீங்க ஒண்ணு ஒண்ணு பாத்தீங்கன்னா பெரிய கட்சி ஆரம்பிச்சாரு, கொடி இது பண்ண அறிவு பண்ணாரு, ரெண்டு மாநாடு போட்டாரு. அதுக்கப்புறம் திருச்சியில ம- ம- இத ஆர்ப்பாட்டத்துக்கு பண்ணாரு, சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. கரூருக்கு வரலையா, திருப்பி கரூருக்கு வர மாட்டா, கண்டிப்பா வருவாரு. கொஞ்சம் அஹ், இப்ப இடைவெளிக்கு பிறகு கண்டிப்பா ஒவ்வொரு ஊருக்கும் வரதுக்கு உண்டான வாய்ப்பு க- ஏன்னா இப்ப உழைச்சாதாங்க, இப்ப விதை வச்சாதான் பின்னால பயிராகும். அஹ், மே மாசத்துல பயிர் கண்டிப்பா பயிராகும். அதுல நம்ம கான்பிடன்ட் எல்லாருக்குமே இருக்கு.
திரும்ப அந்த சுற்றுப்பயணம் நடைபெறுமா?
கண்டிப்பா பரவாயில்ல, யாருக்கும் பயப்படல. அப்படி அஹ், அனுமதி கொடுக்கல, ஏதாவது செய்யலைன்னா சுப்ரீம் கோர்ட்ல போய் நாடுவாங்க. உயர் நீதிமன்றத்தை நாடுறதை விட உச்ச நீதிமன்றத்தில் நாடுவாங்க. அதுல வந்து கான்பிடண்டா இருக்கு.